இன்றைய நாளுக்கான சிந்தனை இறையாசிக்கான புனிதமாகுதல், கோவிலை தூய்மையாக்குதல். லூக்கா 19ஆம் அதிகாரம் 45 முதல் 48 வரையான வசனங்களை நாங்கள் இன்றைய நாளுக்குரிய சிந்தனையாக எடுத்துக்கொள்ள முடியும். இயேசு கோவிலை தூய்மையாக்கி அதை இறை ஆராதனைக்கு உகந்த இடமாக மாற்றுகிறார். இதன் மூலம் அவர் நம்மையும் அழைக்கிறார். நமது இதயங்களை தூய்மையாக்கி அவற்றை இறைவனுக்கு உகந்த தியானம் மற்றும் பிரார்த்தனைக்குரிய ஒரு பொருத்தமாக இடமாக மாற்றுவதற்கு ஆண்டவர் இந்த நாளிலே எங்களை அழைக்கிறார். இயேசுவினுடைய இந்த செயலானது கடவுளின் இல்லம் மட்டுமல்ல, நமது உள்ளத்திலும் தூய்மை உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இன்று நாம் நமது உள்ளங்களை ஆய்வு செய்து தேவனுக்கு இடையூறாக இருக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் விலக்க அழைக்கப்படுகிறோம். முக்கியமாக இயேசு கோயிலை தூய்மையாக்கிய இந்த நிகழ்வு கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. இது வெறுமனே கட்டிடம் மட்டுமல்ல, எங்களுடைய உள்ளத்துக்கும் இது பொருத்தமாக இருக்கும். இதனாலதான் வேதத்திலே தெளிவாக சொல்லுகிறார் 1 கொரிந்தியர் 1:16 இறைவன் வாழ்கிற இல்லம் எம்முடைய இதயம், எங்களுடைய உள்ளமாய் இருக்கிறது. இன்னைக்கு நாங்கள் எங்களை தூய்மைப்படுத்தி ஆண்டவரிடத்திலே எங்களை ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, உலக பாதிப்புகளிலிருந்து விலகணும். அது எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆண்டவர் எப்படி கோவிலை தூய்மையாக்கி அதில் இருக்கிற எல்லாவற்றையும் விளக்கினாரோ அதே போல இன்னைக்கு நாங்கள் எங்களுக்கு இந்த உலகத்திலே வருகிற எல்லா துன்பங்கள், எங்களை வழியிலிருந்து மாற்றிக்கொண்டு போகிற எல்லா காரியங்களிலிருந்து விலகி ஆண்டவரிடத்தில் வர அழைக்கப்படுகிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய உள்ளம் உண்மையான ஜெப வீடாக மாற வேண்டும். எனவே ஆண்டவர் இன்னைக்கு எங்களுக்கு அழைக்கிறார் அதற்காகத்தான். கிறிஸ்துவுக்குள்ளே அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானம் செய்து அதன் மூலம் இந்த தவக்காலத்தில் எங்களுடைய உள்ளத்தை கடவுளுக்காக நாங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள அழைக்கப்படுகிறோம். அப்படி மாறுகிற பொழுது எங்களுடைய வாழ்வு மாற ஆரம்பிக்கும். இந்த நாளிலே நம் அனைவரும் ஒரு எண்ணத்தை மனதிலே கொள்வோம். இயேசு இன்று எங்கள் உள்ளத்தை கணிப்பார் என்றால் அவர் என்ன எங்களுடைய உள்ளத்திலிருந்து அகற்றச் சொல்லுவார், எதை உள்ளத்திலிருந்து அகற்றச் சொல்லுவார், அல்லது நான் என்ன என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவர் நம்மை சுத்தமாக்கும் போது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து உண்மையான கடவுள் ஆராதிக்கும் அவருடைய சமூகமாக நாங்கள் மாறுவோம். உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கடவுள் அண்டையிலே சேர இந்த காலத்தை பயன்படுத்துவோம்.